ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஒரு வழியாக சீக்கிரமாக கிளம்பணும்னு நினச்சி எல்லாருமே லேட்டாக எழுந்திரிச்சு லேட்டாக கிளம்பி வெக்கேட்டும் பண்ணிட்டு வந்தாச்சு. நாங்கள் சாப்பிட்டா இந்த கடையில் தான்டா சாப்பிடுவோம் பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அன்பை டார்ச்சர் பண்ணி கடைக்கு கூட்டிகிட்டு வந்தோம். நேற்று நைட்டு சாப்பிட்ட அந்த கடையில் தான்டா போய் திரும்பி நம்ம சாப்பிடணும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசி வச்சு அங்கே போய் ஒரு தோசை ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலான்ட்டு போனோம். ரெண்டு பிரான்ச்சில் இன்னொரு பிரான்ச்சுக்கு போய் பார்க்கலான்ட்டு போனோம். அங்கே போனால் நீங்கள் பதினோரு மணிக்கு மேலே வந்திருக்கீங்க, உங்களுக்குலாம் சாப்பாடு இல்லடான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க.
இப்போ ட்ரிப்பில் டே த்ரீல இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாஸ் பேம்பு பிரியாணி. அங்கே நைட் வந்து இங்கே பிரியாணி சாப்பிட்டோம்ல, ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் இங்கே தான் வந்திருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பாட் பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு.
இங்கே வந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட் இருக்கா இல்லையான்னு கேட்காம எல்லாருமே காஃபி டீன்னு அவங்களுக்கு வேணுன்ற தண்ணி வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு தோசை வேணும்னே அப்படின்னு சொல்லும் போது தான் என்னது தோசையா, இங்கே நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே போடலாமா அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. அண்ணா உங்கள் கடையில் ஒரு தோசை சாப்பிடலான்னு ஆசையோட வந்தானே அப்படின்ட்டு பரவாயில்லண்ணா எங்களுக்கு வேணானே பக்கத்தில் ஒரு மாமா கடை இருந்துச்சு, அங்கே சாப்பிட போகலான்ட்டு போனோம். அங்கே போனால் இங்கேயும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சு லஞ்ச் டைமே வந்துருச்சு, பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. செம்ம கடுப்பாயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையை ஹேண்டில் பண்ணணுன்ட்டு ஆளுக்கு ஒரு ரொட்டி மட்டும் எடுத்துட்டு போகலான்னு கிளம்பணும். பார்த்தா நீங்கள் ஆர்டர் பண்ண தண்ணி ரெடி ஆச்சுன்னு கண்ணாஸ் பாபு பிரியாணின்னு சொல்லிட்டாங்க. சரி போய் நம்ம தண்ணி வாது குடிச்சிட்டு வரலான்ட்டு எல்லாரும் உள்ள போனாங்க. உள்ள போனால் இந்த வாண்டுங்க சும்மா இல்லாமல் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே பிரியாணி கொடுத்துருங்க அங்கிள்னு சொல்லிடுச்சிங்க. அப்புறம் அன்பும் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அக்கா மட்டும் சாப்பிடல. ஸோ ஃபைனலாக வந்து அவங்களோட கேசரி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நானே வந்து ரெண்டு டைம் வாங்கி சாப்பிட்டுட்டேன். ஸோ ஒரு வழியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து ஒரு கோஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஸ்டே டியூன், அங்கே போய் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே.